புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா, புரட்சிக் கலைஞர் கேப்டன் ஆகிய வாழும் தெய்வங்களான மூன்று தெய்வங்களின் நல்லாசியால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக தலைமையில் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் இணைந்து கோவை பாராளுமன்றத்திலும் பொள்ளாச்சி பாராளுமன்றத்திலும் நம்முடைய இரு தோழர்களும் நிர்வாகிகளும் தலைவர்களும் இணைந்து இரட்டை இலைக்கு வாக்குகளை பம்பரமாக சுழன்று தேனீக்கள் போல் சுறுசுறுப்பாக பணியாற்றி வருகின்றார்கள். நமது முன்னாள் அமைச்சரும் புறநகர் மாவட்ட கழக செயலாளரும் அன்பு அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்களின் அண்ணன் அவர்களின் சீரிய முயற்சியால் இன்றைய தினம் இரு கூட்டணியைச் சேர்ந்த நிர்வாகிகளும் தலைவர்களும் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்களும் நிர்வாகிகளும் சிறப்பாக செயல்பட்டு இரட்டை இலைக்கு வாக்குகளை தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு பம்பரமாக சுழன்று பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். நம்முடைய வெற்றியானது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால் இந்த கூட்டணியினுடைய அலையானது மிகப்பெரிய அளவிலே வீசி வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆகவே பொள்ளாச்சி பாராளுமன்றத்திலே வெற்றி போட்டியிடுகின்ற அன்பு சகோதரர் கேப்டனினும் அம்மையா அம்மாவுடைய ஆசியை பெற்ற வெற்றி வேட்பாளர் கார்த்திகேயன் அவர்களுக்கும், அதேபோல் கோவை பாராளுமன்றத்திலே முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிங்கை கோவிந்தராஜ் அவர்களின் மகனுமான ராமச்சந்திரன் அவர்களும் இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிடுகின்றார்கள். ஆகவே இவரது வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ஆகவே இரட்டை இலைக்கு வாக்குகளை தருமாறு உங்கள் அனைவரும் தே தேசிய முற்போக்கு திராவிட கழக முன்னேற்ற கழகத்தின் மாநகர் மாவட்ட கழக செயலாளர் என்ற முறையிலே அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதுபோக.